Hello friends, welcome back to Bommi Kutty channel. Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ இருக்குது. என்ன சாரீ, என்ன விஷயம் அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம எப்பயுமே சே சேலத்தில் சிவா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் போத்தீஸோட கலெக்ஷன்ஸ் போடுவோம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக என்னோடய ஸ்பெஷல் சாரீஸை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, என்னோட இது என்கேஜ்மெண்ட் சாரீ தான் இது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம முடிவு பண்ணி எனக்கு சாரீ எடுத்தது. ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் எடுத்தனாலும் நல்லா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சாரீ இது. ஒரு பீகாக்கா ப்ளூ சொல்லுவாங்க, அந்த ப்ளூவில் வந்து க்ரீன் காம்பினேஷன் இந்த சாரீ. இது இது பார்த்திங்கன்னா காப்பர் சரி சாரீ தான் இது. எப்பயுமே நான் வீடியோஸ்லேயே நிறைய சில்க் சாரீஸ் பற்றி நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், எனக்கே வித்தியாசமாக தான் இருந்தது. ஏன்னா ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக காப்பரில் கொடுத்துருந்தாங்க, காப்பர் ஃபினிஷில். பார்டர் வந்து ப்ளைனாக தான் கொடுத்துருந்தாங்க. சாரீ ஃபுல்லாக இந்த பூ பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் நீங்கள் உங்களோட என்கேஜ்மெண்ட் சாரீ பிடிக்குமா, மேரேஜ் சாரீ பிடிக்குமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இந்த மாதிரி வீடியோஸை வந்து மேரேஜ் சீரீஸ் நான் வந்து போடலான்னு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வீடியோஸை எதிர்பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நல்ல வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது இனிமேல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதோட முந்தி இப்படி தான் இருக்குது. வைலட் ஷேடுன்னு சொல்லலாம். அது பர்பிளாகவும் தெரியுது, ஃபுல்லாக காப்பர் சரியாகவும் ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ ரெண்டு மூணு கலராக தெரியுது. நம்ம என் என் ஃபோன் லைட்டுக்கு எனக்கு வந்து பர்பிள் அண்ட் வயலட்டாக தெரியுது, உங்களுக்கு வந்து பிங்காக கூட தெரியலாம். அந்த மாதிரி ஒரு த்ரீ கலர்ஸ் வந்து ஷேட்ஸ் வந்து இந்த சாரியில் மிக்சிங்காக இருக்குது. ஸோ இதில் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதுதான் இதோட ஹைலைட்டு. இது வந்து கைத்தறின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து த்ரெட் ஒர்க்கும் வந்திருக்கு, சரி ஒர்க்கும் வந்திருக்கு. அது ஃபுல்லாக மாங்காய் டிசைனில் பாருங்கள், பார்டருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அது வந்து ஹைலைட்டிங்காக இருக்குது இந்த சாரீக்கு. இதுலேயுமே வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பல்லுவில் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது இந்த சாரீக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம இதுவும் நாட்டும் கொடுத்துட்டாங்க, நாட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது இது வந்து ஃபுல்லாக காப்பர் சரின்றனால அந்த காப்பர் ஃபினிஷ் வந்து நல்லாவே உங்களுக்கு சூப்பராக தெரியுது இந்த சாரீ ஃபுல்லாக. ஸோ வேர் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு. நல்லா நான் நம்ம வந்து ஃபேர் ஸ்கின்னாக இருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா இந்த இது சூட் ஆகும், அந்த மாதிரி கலர் தான் இது. ஸோ இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த காப்பர் பார்டர் கொடுத்துருந்தாங்கள, அது வந்து அந்த ப்ளவுஸில் வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. சடனாக இது பண்ணனால நாங்கள் அதை ஸ்டிச் பண்ணல.
ஸோ நெக்ஸ்ட் வந்து மேரேஜ் சாரீ. இது எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். நீங்கள் உங்கள் மேரேஜ் சாரியுமே உங்களுக்கு ஸ்பெஷலாக தான் இருக்கும். அது மாதிரி தான் இதுவும். இது வந்து நாங்கள் ட்ரெடிஷ்னலாக வந்து காப் கோப்டெக்ஸ்க்கு வந்து போயிட்டோம். சேலமில் கோப்டெக்ஸ் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த ராஜகணபதி கோயில் ஸ்ட்ரீட்லேயே இருக்கும். ஸோ அந்த கடை தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மெஜந்தா கலர் தான். ஸோ இதில் வந்து பிங்க்கும் கலந்து வந்த மாதிரி தான் இருக்குது. இதுவுமே அந்த சாரீ மாதிரி தான். ஒரு த்ரீ கலர்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. வயலட்டு இல்லைன்னா மெஜந்தா இல்லை பர்பிள் அந்த மாதிரி சொல்லலாம். மூணு கலருமே அந்த லைட்டில் ஒரு எல்லோ லைட் இருக்கும் அந்த கடையில். அந்த லைட்டுக்கு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு திக் மெஜந்தா கலர் தெரிஞ்சுது. வீட்டுக்கு வந்தோடனே பிங்க் கலரில் தெரிஞ்சுது. நல்லா பிங்க் டார்க் பிங்க் கலரில் தெரியுது. ஸோ இதோட பார்டர் பாருங்கள். அந்த பார்டரில் வந்து அன்னப்பச்சி டிசைனில் கொடுத்துருக்காங்க. முந்தானை தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. முந்தானை வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜரியில் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து இந்த சாரியை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி காட்டுது. ஹைலைட்டிங்காக இருக்குது. ஏன்னா அது வந்து நல்லா மின்னுது, மினுமினுப்பாக நம்மளுக்கு வந்து சன்லைட்டில் போடும்போது கண்டிப்பாக இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகி நல்லா கோல்டன் சரி சாரி மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் நான் எதிர்பார்த்தேன். ஸோ அது மாதிரி எனக்கு அமைஞ்சிருக்கு. டிஷ்யூ சாரீலாம் இப்போ நிறைய வருது. அதோட காம்பினேஷனில் தான் இந்த சாரியும் வந்து நெஞ்சிருக்காங்க. இது வந்து கைத்தறி பட்டு. ஸோ வந்து இதுக்கு ஒரு வேல்யூ எப்பயுமே இருக்கும். நல்ல சாரீ வெயிட்டு. வெயிட்டாக இருந்தாலுமே அது நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து இப்படியே இருக்கணும், அதுதான் முக்கியம். நிறைய பேர் லைட் வெயிட்டில் போவாங்க. நான் வந்து இந்த மாதிரியே நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து சில்க் முத்திரையும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ், இந்த சாரீ எத்தனை நாள் நெஞ்சாங்க, யார் நெஞ்சா, பேரெல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது, சூப்பராக இருந்தது. சாரியில் வந்து புட்டா வருது, அந்த திலகம் மாதிரி, அது வந்து அங்கங்கே இருக்குது. இதுதான் இந்த சாரியோட ஓவரால் வியூ. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சேனலில் நம்ம மேரேஜ் சீரீஸ்க்கான தேவையான ஒரு பெனிஃபிஷியலாக நிறைய வீடியோஸ் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது வந்து ஒவ்வொரு வீடியோஸாக வந்து நான் போட ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்கள் எங்கள் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். லைக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான். ஆனால் நான் அதை ஸ்டிச் பண்ணல. அதுக்கு பதிலாக வந்து ஒரு சில்க் மெட்டீரியல் எடுத்திருக்கேன்.
Thank you for வாட்சிங்.
ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்து அதை வந்து ஆரி ஒர்க் பண்ணிக்கலான்ட்டு.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
So இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.